அழகுதுரை தயானந்தன் அவர்களுக்குரிய வாழ்த்து மடலினை வழங்கி வைப்பதற்காக எமது கழகத்தின் முன்னாள் பொருளாளர் தியாகசீலன் அயிலன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
முட்டை மாற்றுதல் நிகழ்வுக்குரிய இந்த போட்டியானது இடம்பெற இருக்கின்றது. இங்கே 14 முட்டை மாத்திரமே இருக்கின்றது. 20 முட்டை கைவசம் இருந்தது. தங்களுக்கு வழங்கப்பட்ட 6 முட்டை எங்களுக்கு இன்னும் வரப்படவில்லை.
புகழாரம் சூடும் வாத்துப்பாவினை இசைப்பதற்காக ஸ்ரீ கண்ணகியம்மன் ஆலயத்தின் மதிப்புக்கும் கௌரவத்துக்கும் உரிய வண்ணக்கர் திருவாளர் தேவப்படி நடராஜா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இந்த வாழ்த்துப்பாவினை வழங்குவதற்கு எங்களது கிராமத்தின் உத்தியோகஸ்தரும் பட்டிருப்பு கல்வி வலயத்தில் சேவையாற்றி தற்போது மண்முனை மேற்கு பிரதேசத்தில் சேவையாற்றி கொண்டிருக்கின்ற பிரதி கல்வி பணிப்பாளர் உடற்கல்வி அதிகாரி திட்டமிடல் பிரிவு டி இதயகுமார் சேர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவருக்குரிய வாழ்த்து பாவினை பாடுவதற்கு இந்த வாழ்த்து பாவினை இயற்றிய எங்களது
சேவையின பாராட்டு பாமடல் தில்லையம்பலம் தாமோதரம் பிள்ளை அதிபர். கோவிலூர் மண்ணில் அவதரித்து மக்கள் மனதில் நீங்காத விடிவெள்ளியாயிருந்து அறிவுச் சுடராய் அலங்கரித்த பெருந்தகை தாமோதரம் பிள்ளை ஐயா தரணியில் புகழ் பெற்றாய். அறிவுச் சுடராய் அலங்கரித்த பெருந்தகை தாமோதரம் பிள்ளை ஐயா தரணியில் புகழ் பெற்றாய். அரசினர் தமிழ்கலவன் பாடசாலையிலே அயராது ஆசிரியர் சேவை புரிந்தீர்.
அரசினர் தமிழ்கலவன் பாடசாலையிலே அயராது ஆசிரியர் சேவை புரிந்தீர். படுவானில் பேரோச்ச பண்புமிகு அறப்பணியாம் பள்ளிக்கூடம் சிறக்க பல கட்டடம் பெற்று தந்தீர். படுவானில் பேரோச்ச பண்புமிகு அறப்பணியாய் பள்ளிக்கூடம் சிறக்க பல கட்டடம் பெற்று தந்தீர். பாடசாலை அதிபராக பதவி உயர்வு பெற்று, பாடசாலை அதிபராக பதவி உயர்வு பெற்று பண்பான சேவையால் தர உயர்வு ஆக்கிவிட்டாய். பண்பான சேவையால் தர உயர்வு ஆக்கிவிட்டாய். விடுமுறை பொழுதுகளில் விளையாடும் மாணவரை உன்னிப்பாய் பார்த்து உருக்கி அடக்கி வைத்து, விடுமுறை பொழுதுகளில் விளையாடும் மாணவரை உன்னிப்பாய் பார்த்து உருக்கி அடக்கி வைத்து, பள்ளிக்கு வா என்று கட்டளையிடும் உன் பார்வை, பள்ளிக்கு வா என்று கட்டளையிடு உன் பார்வை, குடும்பத்தாரோடு கூலி வேலை செய்ய சென்றால், குடும்பத்தாரோடு கூலி வேலை சென்றால் கொப்பனுக்கு புத்தி கொஞ்சமும் இல்லையா என்று, கொப்பனுக்கு புத்தி கொஞ்சமும் இல்லையா என்று சவுக்கு கம்பாலே அடிப்பார் ஓரடிக்கு இரண்டு காயம். சவுக்கு கம்பாலே அடிப்பார் ஓரடிக்கு இரண்டு காயம். ஊரதனை சீர்திருத்த ஒரு தடியை வைத்திருப்பாய், கல்பதித்த மோதிரம் கனமானவரை சீர்திருத்த, கல்பதித்த மோதிரம் கனமானவரை சீர்திருத்த, படிப்பிக்க வந்த ஆசிரியர் குலாமெல்லாம் அவதியுற்று அலையும் தன்னுடைய கண் பார்வையால், படிப்பிக்க வந்த ஆசிரியர் குலாமெல்லாம் அவதியுற்று அலையும் தன்னுடைய கண் பார்வையால். மொழியறிவு நேர சூசி முறையாக கடைபிடிக்க, மொழியறிவு நேர சூசி முறையாக கடைபிடிக்க அழுது புலம்புவார்கள் ஆசிரியை குலாமெல்லாம். எம்மூரிலிருந்து அரச தொழில் பார்க்க பஸ்ஸேற பல பேர் வரிசையில் நிற்கவென்று, எம்மூரிலிருந்து அரச தொழில் பார்க்க பஸ்ஸேற பல பேர் வரிசையில் நிற்க என்று சொல்லி வளர்த்தாய் சோர்ந்திருந்த பிள்ளைகட்கும், சொல்லி வளர்த்தாய் சோர்ந்திருந்த பிள்ளைகட்கும். இரவு படிப்பையே இன்னதமாய் தொடங்கி வைத்து தவறாது நாள்தோறும் தான் நின்று பார்த்து நின்றீர். குழப்பமான சூழ்நிலையில் தன்னுயிர்க்கும் அச்சுறுத்தல் அந்நிலையிலும் அயராது பணி தொடர்ந்தாய். குழப்பமான சூழ்நிலையில் தன்னுயிர்க்கும் அச்சுறுத்தல் அந்நிலையிலும் அயராது பணி தொடர்ந்தாய். எழுவான் பாடசாலைகளில் பெருமதிப்பு தான் பெற்றீர். இன்று படித்து பல்துறையில் பதவி வகிப்பதற்கு ஆக்கிவிட்ட வித்தகரே, கல்வி சுடரே, கலையாத பொக்கிசமே, புவியியல் பாடங்களில் புகழ் பெறுவாய் படம் வரைந்து, புவியியல் பாடங்களில் புகழ் பெறுவாய் படம் வரைந்து, கரும்பலகை சொல்லும் உன் கைவண்ண வரைவதனை குறும்பார்வை பார்த்தால் குளறுவது நிச்சயமே. ஐயா உன் சேவையால் ஆறாலும் முடியாது, ஐயா உன் சேவை போல் ஆறாலும் முடியாது, மெய்யாக வாழ்த்துரைத்தோம். மேதினியில் புகழ் போற்ற இளைஞர் எழுச்சி ஒன்றிய கலை விளையாட்டுக் கழகம் கோயில்புரம்.